நாரதர் எப்ப பார்த்தாலும் நாராயணா நாராயணான்னு சொல்றாரே, விஷ்ணு பகவானே அவர் கோவிந்தா கோவிந்தான்னு கூப்பிட்டுருக்கலாம், இல்லனா ஸ்ரீனிவாசா வெங்கடேசா பெருமாளேன்னு ஏதாவது ஒரு பெயரை உச்சரிச்சுட்டு இருந்திருக்கலாம். ஆனா அவர் ஏன் நாராயணா நாராயணான்னு உச்சரிக்கணும்? அதற்கான அர்த்தம் தான் என்னன்னு எப்பயாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கான விளக்கம் தெரியணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழ் வெற்றி கதைகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு முறை ஒரு காட்டு வழியா நாரதர் நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கிட்டே போறாரு. திடீர்னு அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. நாராயணா அப்படின்னா என்னங்கிறது தான் அவருடைய சந்தேகம். இதுக்கு உடனே விடை தெரியலன்னா என் தலையே வெடிச்சிடும் போல இருக்கே அப்படின்னு அவர் யோசிச்சப்ப பக்கத்துல ஒரு முனிவர் ஒரு மரத்தடியில உட்கார்ந்து இருக்கிறது நாரதர் பாக்குறாரு. அவர்கிட்ட நாராயணன் என்றால் என்னன்னு கேட்க அதுக்கு முனிவர் சொல்றாரு, நாரம் என்றால் நீர், அயனம் என்றால் உறங்குபவர் என அர்த்தம்னு சொல்ல,
நாராயணன் என்றால் நீரில் உறங்குபவன் என்ற அர்த்தம்னு சொல்றாரு.
முனிவருடைய பதில் நாரதருக்கு திருப்தியை தரல. நேரா விஷ்ணு பகவான் கிட்டயே கேட்டுடுவோம் நினைச்சு விஷ்ணு பகவான் கிட்ட நாரதர் போய் தன் சந்தேகத்தை கேட்கிறாரு. அதுக்கு விஷ்ணு பகவான், நாரதா, எனக்கே அதற்கு அர்த்தம் தெரியாது, நீ ஒன்று செய், அதோ அங்கு சாணம் இருக்கிறது இல்லையா, அதில் ஒரு புழு தெரிகிறது பார், அதனிடம் கேள், அதற்குண்டான பதிலை அந்த சாண புழு சொல்லும்னு சொல்ல, உடனே நாரதர் சரி மகாவிஷ்ணுவே சொல்லிட்டாரு, அப்ப சரியா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சு சாணப்புழு கிட்ட போய் புழுவே நாராயணா என்பதற்கு என்ன அர்த்தம்னு கேட்கிறாரு. அதை கேட்ட புழு நாராயணா அப்படின்னு கத்திக்கிட்டே செத்து போகுது. நாரதர் அதிர்ந்து போறாரு. அச்சச்சோ, நாராயணான்னு சொன்னா செத்து போவாங்க போலயே அப்படின்னு நினைச்ச நாரதர் விஷ்ணு பகவான் கிட்ட போய், நாராயண நாராயண, என் சந்தேகத்தை கேட்ட உடனே புழு இறந்தே விட்டதையா அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, எதற்கும் உன் சந்தேகத்தை வேறு யாரிடமாவது கேட்டு பார்த்தால் தெரியுமே அப்படின்னு பகவான் சொல்ல, ஐயோ வேண்டவே வேண்டாம்னு நாரதர் போயிடுறாரு. ஆனாலும் விடை தெரியாத அந்த கேள்வி அவர் மூளையை துளைக்குது. சில நாட்கள் கழித்து விஷ்ணு கிட்ட அந்த சந்தேகத்தை கேட்க விஷ்ணு பகவான், நாரதா, அதோ அந்த வண்டு பறக்கிறது பார், அதனிடம் உன் கேள்வியை கேள்னு சொல்ல, நாரதரும் வண்டு கிட்ட போய் நாராயணா என்பதற்கு அர்த்தம் என்னன்னு கேட்க வண்டு நாராயணான்னு கத்திக்கிட்டே செத்து போகுது. அச்சச்சோ, இப்ப என்ன செய்யறதுன்னு யோசிச்ச நாரதர் விஷ்ணு கிட்ட விஷயத்தை சொல்ல, விஷ்ணுவோ இன்னும் ஒருத்தர் கிட்ட உன் சந்தேகத்தை கேட்டா விளக்கம் தெரியும்னு சொல்றாரு. ஆள விடுங்க சாமின்னு நாரதர் ஓடியே போயிடுறாரு. சில மாதங்கள் கழியுது.
மறுபடி அதே சந்தேகம் நாரதர் மூளையை தொலைக்குது. விஷ்ணு பகவான் கிட்ட எப்பவும் போல போய் நாரதர் கேட்கிறாரு.
அதோ அந்த கிளியிடம் கேள்னு விஷ்ணு சொல்ல,
கிளி இறந்து போனால் என்ன செய்வேன் அப்படின்னு நாரதர் கேட்க, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ முதலில் போய் கிளியிடம் உன் கேள்வியை கேள்னு விஷ்ணு பகவான் சொல்றாரு.
நாரதரும் கிளிகிட்ட போய் கிளியே நாராயணா என்பதன் அர்த்தம் என்னன்னு கேட்க கிளியும் நாராயணான்னு கத்திக்கிட்டே செத்து போகுது. நாரதருக்கு பேரதிர்ச்சி. விஷ்ணு கிட்ட விஷயத்தை சொல்லிட்டு துண்டை காணோம் துணியை காணோம்னு போயிடுறாரு. சில மாதங்கள் கழியுது. மறுபடியும் நாரதருக்கு அதே கேள்வியால் தலைவலி. விஷ்ணு கிட்ட வந்து கேட்க விஷ்ணுவும் அந்த கன்றுக்குட்டி கிட்ட போய் உன் சந்தேகத்தை கேள், விடை கிடைக்கும்னு சொல்ல நாராயண நாராயண, கன்றுக்குட்டியை கொன்ற பாவத்தை வேறு நான் ஏற்க வேண்டுமான்னு சொல்ல, அட நாரதா, உன் கேள்விக்கு விடை தெரிய நீ கன்றுக்குட்டியிடம் உன் சந்தேகத்தை கேட்கத்தான் வேண்டும் சொல்ல, நாரதரும் நாராயணா என்னவோ போங்கள், இந்த கேள்வியால் நான் விரைவில் மூளை குழம்பி பைத்தியம் ஆகிவிடுவேன் போலன்னு சொல்லிக்கிட்டே விஷ்ணு பகவான் காட்டிய கன்றுக்குட்டியிடம் போய், கன்றுக்குட்டியே நாராயணா என்பதன் அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்க, கன்றுக்குட்டியும் நாராயணான்னு கத்திக்கிட்டே செத்து போகுது. அட கடவுளே, இது என்ன எனக்கு பிடித்த சந்தேக பைத்தியம், இந்த கேள்வியால் நான் பல பேரை கொன்ற கொலைக்காரனாகிவிட்டேனே நினைச்சு
விஷ்ணுவை கூட பார்க்காம அப்படியே ஓடி போயிடுறாரு நாரதர்.
சில வருடங்கள் கழித்து மறுபடியும் நாரதர் மூளைக்குள் ஒரே அழுத்தம், நாராயணா என்றால் என்ன அர்த்தம் என்ற அழுத்தம் தொடங்கியது.
மறுபடியும் விஷ்ணு பகவானை பார்க்க சென்று, எம்பெருமானே, தயவு செய்து என்னை சோதிக்காமல் என்னை கொலைப்பழிக்கு ஆளாக்காமல் விடையை மட்டும் சொல்லுங்கள்னு சொல்ல,
என்ன நாரதா, எனக்குத்தான் அதற்கான விடை தெரியாதே, பேசாமல் நீ காசிராஜன் மகனாகிய அந்த இளவரசனிடம் உன் கேள்வியை கேள், அவன் விடை சொல்வான்னு சொல்ல, அரண்டு போன நாரதர், இதுவரை பூச்சி பறவை விலங்கு போன்றவற்றை என்னை வைத்து கொன்றீர்கள்,
இப்போது ஒரு மனிதனை கொல்ல சொல்கிறீர்கள்,
அதுவும் ஒரு அரசனின் மகன் ஒரு இளவரசனை கொல்ல சொல்கிறீர்களே, இந்த முறை ஏதேனும் அசம்பாவிதம் நடந்துவிட்டால் என்னை காசிராஜன் உயிருடன் விடமாட்டாரே, என்ன செய்வதுன்னு நாரதர் கேட்க, கவலை வேண்டாம், அப்படியெல்லாம் நடக்காது, நீ போய் கேள்னு சொல்ல, நாரதர் ஒருவித உதறல் உணர்வோடு காசிராஜன் மகன் கிட்ட கேட்கிறாரு, நாராயணன் என்பதன் அர்த்தம் என்னன்னு கேட்க, அதுக்கு காசிராஜன் மகனாகிய இளவரசன் சொல்றாரு, ஐயா, நீங்கள் பார்த்த புழுவும் நானே, வண்டும் நானே, கிளியும் நானே, கன்றும் நானே, இன்று இளவரசனாக இருக்கிறேன். நாராயண மந்திரம் சொன்னதால் அடுத்தடுத்து உயர்ந்த பிறவிகள் கிடைத்தன. எனவே நாராயணன் என்றால் நம்முடைய சிறுமையும் பாவங்களும் அழியும், நாம் பெருமையோடு வாழத் தகுந்த வாழ்க்கை கிடைக்கும். நாராயணா என்று சொன்னதால் தான் புழுவாக இருந்த நான் இன்று இளவரசனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்பதான் நாரதருக்கு நாராயணா அப்படின்னா என்ன என்பதன் அர்த்தம் புரிஞ்சுது. நாராயணா என்பது நம்முடைய சகல பாவங்களையும் விட்டு ஒழித்து நம்மை உயர் பதவிக்கு கூட்டிச் செல்லும் ஒரு மந்திரம். இந்த கருத்தோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். தமிழ் வெற்றி கதைகள் அப்படிங்கிற இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல காணொலியோட உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.